ஹாய், ஹலோ, வணக்கம். கலையின் காமெடியில் இன்று இப்போ தான் பசங்களுக்கெல்லாம் எக்ஸாம் நடந்துகிட்ருக்குல்ல, அது சம்மந்தமான நகைச்சுவைகள்லாம் பார்க்கலாமா? ஒரு வீட்டில் அப்பா சொல்கிறாரு, இங்கே பாருடா, அப்பா சொல்கிறேன், எக்ஸாம்லாம் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், நீ நல்லா பண்ணுவ, எனக்கு தெரியும். முதல்ல உனக்கு நல்லா தெரிஞ்ச கொஸ்டின்லாம் எழுதிடு, அப்புறம் தெரியாதெல்லாம் அந்த கொஸ்டின்லாம் யோசித்து பொறுமையாக எழுது. ஆனால் எல்லாத்தையும் எழுதணும், எதையும் விடாத, சரியா? அப்பா எனக்கு ஒரு டவுட்டு. கேளுடா தங்கம். அப்பா எக்ஸாம் முழுக்க கொஸ்டினையே எழுதிட்டு இருந்தா எப்பப்பா ஆன்சர் எழுதுறது? ஒரு ஸ்கூலில் ஆசிரியரும் மாணவரும், டேய் இன்னைக்கு என்னடா லஞ்சு சாப்பிட்ட? சார் மட்டன் பிரியாணி சார். டேய் ஆட்டையெல்லாம் சாப்பிட்றீங்களாடா, சி அது வயிற்றுல சாணியெல்லாம் இருக்குமே, எப்பட்றா சாப்பிட்றீங்க? சார் அதையெல்லாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம் சார், சாணியெல்லாம் கொண்டு போய் நீங்கள் சாப்பிட்ற கத்திரிக்காய் செடிக்கு போட்டுருவோம் சார். ஒரு வீட்டில் அப்பாவும் பையனும், அப்பா நாளைக்கு மண்டே நான் ஸ்கூலுக்கு போகும்போது நீங்களும் என் கூட வரணும்ப்பா. டேய் நான் எதுக்குடா? டீச்சர் தான் சொல்லியிருக்காங்க, நான் ஸ்கூலுக்கு வரும்போது உங்களையும் கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. ஏண்டா நான் எதுக்குடா? டீச்சர் ஒரு கேள்வி கேட்டாங்கப்பா, நானும் பதில் கரெக்டாக தான்ப்பா சொன்னேன். டீச்சர் ஆச்சரியப்பட்டுட்டு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு வரும்போது உங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு வாடான்ட்டாங்க. டீச்சர் என்னடா கேட்டாங்க? இந்தியாவோட இரும்பு மனிதர் யாருன்னு கேட்டாங்கப்பா. நீ என்னடா சொன்ன? நான் எங்கள் அப்பான்னு கரெக்டாக சொன்னேன்ப்பா.
Oh my God!
டேய் என்ன ஏன்டா சொன்ன? நீங்கள் தான்பா எனக்கு தெரிஞ்ச மிகப்பெரிய இரும்பு மனிதர். நம்ம அம்மா எவ்வளோ அடி அடித்தாலும் தெம்பாக இருக்கீங்க, நீங்கள் தான்பா இரும்பு மனிதர், வேற யாரு? ஒரு ஸ்கூலில் டீச்சர், பிள்ளைங்களா பசங்களுக்கு படிப்பு மட்டும் போதாது, நல்லா வேர்க்க விறுவிறுக்க விளையாடணும் நீங்கள்லாம், அதுதான் ஆரோக்கியம். டீச்சர் நான் 1 மணி நேரம் விளையாடுவோம் டீச்சர், ஆனால் எனக்கு வேர்க்கவே மாட்டேங்குது டீச்சர். நீ என்ன விளையாட்டு விளையாடுற? கிரிக்கெட்டு, ஃபுட்பாலு இந்த மாதிரி டீச்சர். ஆனால் எனக்கு வேர்க்கவே இல்லையே டீச்சர். அவ்வளோ நேரம்லாம் வெயில்லாம் விளையாடக்கூடாது, நல்லது இல்லை. டீச்சர் நான் எங்கே வெயிலில் விளையாடுறேன், மொபைல் ஃபோன்லலாம் விளையாடுறேன். ஒரு வீட்டில் அப்பா, டேய் செல்லம் நீ பெரிய பையனாக ஆகி ஐஏஎஸ் ஆவியா ஐபிஎஸ் ஆவியா? நானா பெரிய பையனானா இஷ்டம் இருந்தால் படிப்பேன், இல்லைன்னா மாடு மேய்க்க போயிடுவேன். அப்புறம் எதுக்குடா இப்போ ஸ்கூலுக்கு போகிற? மாடுலாம் எண்ணி வைக்கணும்லப்பா, அப்புறம் எங்கன்னா தொலைஞ்சிருச்சுன்னா கண்டுபிடிக்கணும்ல. முன்னையெல்லாம் பாத்ரூமுக்கு சோப்போட போவாங்க, டவலோட போவாங்க. ஆனால் இப்போல்லாம் மொபைலோட தான் பாத்ரூம் போகிறாங்க. அட ஆமாம்ல, சிரிச்சிட்டே இருங்க, சந்தோஷமாக இருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.